ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், இஸ்லாத்தில் இல்லாத ஒரு காரியத்தை ஒருவர் நன்மை என்று நினைத்து செய்தாலும், ஒரு ஆள் வந்து ஒரு காரியத்தை செய்யறாரு, உதாரணத்துக்கு ஏதோ ஒரு தொழுகை தொழுகிறாருன்னு வைங்க, அந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி இருக்காவிட்டார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்காட்ட, அப்ப நாமளா ஒண்ணு எடுத்து செஞ்சோம்னா நம்மளுடைய பார்வையில நன்மையாக இருக்கும். ஆனா இஸ்லாத்துல சொல்லப்படாத காரியமாக இருந்தால், இதை நீங்க சூரா ஆல இம்ரான்ல நீங்க இந்த வசனத்தை பார்க்கலாம். எண்பத்தஞ்சுல இருந்து எண்பத்தி ஒன்பதாவது வசனம் வரை இதுல சொல்லப்படக்கூடிய தகவல், ஒமை எபுதகை கைரல் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்துல இல்லாத ஒரு காரியத்தை ஒருவர் நன்மை என்று நினைத்து செய்தால் ஃபலையுக்பல மின்ஹு, அந்த காரியம் அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. எவ்வளவுதான் நேரம் ஒதுக்கி நான் செஞ்சாலும், நான் தொழுவத்தானே செஞ்சேன், தொழுதா என்ன தப்பா, நான் நோம்பு தானே வச்சேன், நோம்பு வச்சா தப்பா என்று நாம் அப்படி அல்லாஹ்ட்ட பேச முடியாது. இறைவன் சொல்லாத ஒரு தொழுகை நாம் தொழுதால், இறைவன் சொல்லாத ஒரு நோன்பை நாம் நோற்றால், இந்த இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை நாம நன்மை என்று நினைத்து செய்தாலும் அது நம்முடைய பார்வையில் வேண்டுமான நன்மையாக இருக்கலாம். அல்லாஹ் தஆலா அதற்கு தீர்ப்பு சொல்லுகிறான், ஃபலை யுக்பல மின்ஹு, அந்த காரியம் அவங்கள்ட்ட இருந்து ஏத்துக்கிடப்படாது. அவங்க நன்மை நினைச்சு செஞ்சால் அல்லாஹ் அதை ஏத்துக்கவே மாட்டான். வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், இப்படி மார்க்கத்துல இல்லாததை செய்யக்கூடியவர்கள் மறுமை நாளில நஷ்டவாளியாகவும் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எடுத்து பாருங்க.